நம்ம வாழ்க்கை எப்படியெல்லாம் நகருதுங்கிறத பெரும்பாலும் நம்ம பிரெயினில் உருவான பழைய ப்ரோக்ராம் தான் நிர்ணயிக்குது. அதாவது நெகட்டிவ் தாட்ஸு, ஒரு சில பழக்கங்கள், என்னால் முடியாது அப்படின்னு அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயம், இது எல்லாமே ஒரு சாஃப்ட்வேர் மாதிரி நம்ம பிரெயினில் செட் ஆயிரும். இதனால தான் ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் கூட அதை நம்ம பெரிய பிரச்சனையாக பார்க்குறது, இதை நம்மளால் சமாளிக்கவே முடியாது அப்படின்னு ஒரு அனுபவத்து மூலம் அது வெளியே வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி எண்ணங்களை நம்மளால் டெலீட் பண்ண முடியும். அதாவது நம்ம மொபைல் ஹேங் ஆகும்போது ரீசெட் பண்ணால் புது மொபைல் மாதிரி தெரியும் இல்லையா, அதே மாதிரி நம்ம பிரெயினையும் ரீசெட் பண்ண முடியும். அதுக்காக ரீசெட் பண்ணால் எல்லாத்தையும் மறந்து போய் கோமா ஸ்டேஜுக்கு போயிருமோ அப்படின்லாம் ஓவர் திங்க் பண்ணாதீங்க. பழைய தேவையில்லாத ஒரு நெகட்டிவ் தாட்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே அப்படியே மறந்து பாசிட்டிவான நம்பிக்கையான ஒரு ஆளாக மாற்றுறது தான். நம்ம பிரெயின் ஒரு ஃபிக்ஸ்டு மிஷின் கிடையாது. It has something called neuroplastic. சிம்பிளாக சொல்லணும்னா அது ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். நீங்கள் எதை ரிப்பீட் பண்ணுறீங்களோ, டெய்லி எதை ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ, அது உங்கள் பிரெயின் அப்படியே புதிய விஷயங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். உங்கள் கையில் இப்போ கிளே இருக்குது அப்படின்னு இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. ஸ்கல்ப்டர் அதை எப்படி எந்த வடிவம்னாலும் அதை ஷேப் ஆக்கலாம் இல்லையா, அதே மாதிரி தான் உங்களோட பிரெயினை தாட்ஸ் தான் ஷேப் ஆக்குது. நீங்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ணுறீங்களா அல்லது நெகட்டிவாக திங்க் பண்ணுறீங்களா, இது எதை திங்க் பண்ணாலும் சரி அது உங்களை ஷார்ப் ஆக்கும். நீங்கள் நெகட்டிவாக திங்க் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த நெகட்டிவ்க்கு ஏற்ற மாதிரி எல்லா சுச்சுவேஷனையும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒருவேளை பாசிட்டிவாக திங்க் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி எல்லா சூழ்நிலையும் மாற்ற ஆரம்பிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நபர் தினமும் ஷை டைப்பாக இருக்காரு. ஆனால் அந்த நபர் ஒரு ஃபிக்ஸ் பண்ணுறாரு, நான் இனிமேல் கான்ஃபிடண்ட்டாக இருக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் தொடர்ந்து I am confident, I can speak on stage அப்படின்னு தினமும் விஷுவலேஷன் பண்ணுறாரு, அஃபர்மேஷன் சொல்லிக்கிட்டே இருக்காரு. இப்படி பண்ணுறது மூலமாக அவரோட பழைய ப்ரோக்ராம் இருக்குல்ல, அது ஆட்டோமேட்டிக்காக டெலிட் ஆகுது. நியூ ப்ரோக்ராமும் அப்படியே மெல்ல மெல்ல அக்செப்ட் பண்ண ஆரம்பிக்குது. இங்கேருந்து தான் நம்ம ஸ்டார்ட் ஆகுது நம்மளோட பிரெயின் ரீப்ரோக்ராம் ஆகிறதுக்கு. இன்னும் ஒரு சின்ன விஷயத்தை ஒன்று சொல்கிறேன். ரெண்டு வீட்டில் ஒவ்வொரு சின்ன பசங்க இருக்காங்க. ஒரு வீட்டில் இருக்கிற பையன் எப்போதும் பாசிட்டிவான வேர்ட் சொல்லியே வளர்க்குறாங்க. அந்த பையன் ஏதோ ஒரு போட்டியில் தோத்தா கூட அந்த பையனுக்கு டிஸ்கரேஜ் பண்ணாமல் அவங்களோட பேரண்ட்ஸ் என்கரேஜ் தான் பண்ணுறாங்க. இதனால அந்த பையன் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான லைஃப்பை வாழாமல் ஒரு ஹாப்பியான லைஃப்பை வாழ்றான். இன்னொரு வீட்டில் இருக்கிற ஒரு பையன் ஏதோ ஒரு சின்ன போட்டியில் தோத்தா கூட அந்த பையனை நீ உதவாக்கற, நீ எதுக்குமே லாக்கி இல்லை அப்படின்னு அவனோட பேரண்ட்ஸ் அவன் கூட இருக்க எல்லாருமே ஒரு நெகட்டிவான வேர்டை சொல்லியே வளர்க்குறாங்க. இதனால தான் அந்த பையனுக்கு ஃபியூச்சரில் பாதிக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகுது. ஏதோ ஒரு போட்டி வைக்கிறாங்கன்னா நம்மளால முடியாது, நம்ம தோத்துருவோம், எல்லாருமே கிண்டல் பண்ணுவாங்க அப்படின்னு ஒதுங்கி ஒதுங்கி நிற்கிறதுனால சோசியல் ஆன்சைட்டி அப்படின்னு ஒரு உணர்ச்சி வர ஆரம்பிக்குது. அதாவது பிரெயினில் என்ன ப்ரோக்ராம் செட் பண்ணியிருக்கோ அது ரியாலிட்டியில் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் பழைய நெகட்டிவ் தாட்ஸை டெலீட் பண்ண நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, உங்கள் ஃபியூச்சரை தலைகீழாக மாற்றணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஒரு சில யுக்திகளை பயன்படுத்தணும். இதுக்கு ரெண்டு கண்டிஷன் இருக்குது. என்னன்னா கன்சிஸ்டன்சி, இன்னொன்று ப்ராக்டிஸ். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், எவ்வளோ நாள் ப்ராக்டிஸ் பண்ணணும், எப்படியெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும், உங்களோட பிரெயினை எப்படி ரீப்ரோக்ராம் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா மறக்காமல் ரீப்ரோக்ராம் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன்.